மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் வக்கரமாகிறார். ராசிநாதன் நம்மளுடைய தெம்பு போன மாதிரி, நம்மளுடைய தெம்பு வந்து நம்ம கையை விட்டு போன மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னால் சின்ன பையன் ஹர்ட் ஆயிடுவான். அவனுக்கு ஆசை என்னன்னா எப்படியாவது வந்து இந்த துறையில பெரிய ஆள் ஆகணுங்கிறது அவன் ஆசை. ஒரு இனம் புரியாத கவலை, எதுக்குன்னே தெரியாம எல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு, யாருக்கும் நான் பயனற்றவன் ஆயிட்டேன், அல்லது வந்து என்னை சுற்றி நடக்கிறதெல்லாம் கெடுதலாகவே நடக்குது, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். செவ்வாய் வக்கரம். இந்த கேப்பில் எப்பா நீ எப்பப்பா வக்கரமான? நான் வக்கரமாயி ரொம்ப நாளாகுதுப்பா, என்னை யாருமே கண்டென்ட்டாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க சார். கேப்லேயே இவ்வளோ பெயர்ச்சிகள் நம்ம ஃபோக்கஸ் எல்லாத்தையும் டைவெர்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்கல்ல, இந்த திருடன்லாம் என்ன பண்ணுவான், போலீஸ்காரங்களுடைய டைவர்ஷன்லாம் ஒரு பக்கம் திருப்பி விட்டுட்டு ஏதாவது ஒரு வீட்டில் போய் திருடிட்டு ஓடிடுவான். அந்த மாதிரி இந்த செவ்வாய் பகவான் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளெல்லாம் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சின்னு சுத்த விட்டுட்டு இந்த கேப்பில் இவர் வக்கரமாயிட்டாரு. மிதுன ராசியில் வக்கரமாகி இருக்கிறார் செவ்வாய். இது எந்த ஊடகங்களும் ஜோதிட யுகம் மட்டும்தான் முதல் சேனல் செவ்வாய் வக்கரத்தை பற்றி பேசுகின்ற ஒரே சேனல். ஸோ செவ்வாய் வக்கரமானா சார், யார் வக்கரமானா எனக்கு என்ன சார்? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கிரகம் வக்கரமானா ரிவர்ஸில் செயல்படும். ஒரு நம்ம சொல்லும்போது சொல்லுவோம் இல்லையா, அவருடைய வக்கர புத்தி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா. வக்கரம் என்றால் என்ன அப்படின்னா நெகட்டிவாக செயல்படுதல் தான் வக்கரம். ஸோ இந்த வக்கரம் பெற்ற இந்த செவ்வாய் தரும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். வக்கரம் பெற்ற செவ்வாய் என்னெல்லாம் வந்து பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த செவ்வாய் வக்கரம் நிவர்த்தி எப்பொழுது அடைகிறது அப்படின்னா வருகின்ற ஏப்ரல் 8ஆம் தேதி, ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்று வக்கர நிவர்த்தி அடைந்து கடகத்திற்கே வந்து விடுகிறார். அது வரைக்கும் செவ்வாய் வக்கரமாக தான் இருக்கார். எதில்? மிதுனத்தில் இருக்கார். இப்படி செவ்வாய் மிதுனத்தில் வக்கரமாக இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் என்ன பலன்கள் ஏற்படும்னா, மேஷராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் வக்கரமாகிறார். ராசிநாதன் வக்கரமாகிறார். அப்போ ஒரு இந்த ராசிநாதன் வக்கரமாக இருக்கும்போது என்னன்னா, ஒரு உறுப்பு போன மாதிரி, ஒரு உறுப்பு வந்து போன மாதிரி. ஸோ அந்த உறுப்பு போகிறது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிநாதன் வக்கரம் அப்படிங்கிறது என்ன? ஸோ ஒரு நம்மளுடைய தெம்பு போன மாதிரி, நம்மளுடைய தெம்பு வந்து நம்ம கையை விட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங், அது என்னமோ ஒன்று இழந்த மாதிரி, ஏதோ ஒன்று இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங். இது எல்லாத்தையும் யார் ஏற்படுத்துகிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்துகிறார். ஏன்னா ராசிநாதன் இல்லையா, 1 8 குடைவன் மறைகிறார். ஸோ ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் இந்த மாதிரியான ரொம்ப டிஸ்டர்ப்டாக உங்களை விட்டு எல்லாம் போச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது, இந்த நான் சொல்கிறதெல்லாம் இந்த ஷார்ட் டேர்ம் பீரியட், எப்போ இந்த மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் 8ஓட இது சரியாயிடும். ஆனால் இது வரைக்கும் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களா, ஒரு இது ஏதோ ஒரு இனம் புரியாத கவலை, எதுக்குன்னே தெரியாமல் எல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு, யாருக்கும் நான் பயனற்றவன் ஆயிட்டேன், அல்லது வந்து என்னை சுற்றி நடக்கிறதெல்லாம் கெடுதலாகவே நடக்குது, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது என்ற போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இந்த செவ்வாய் பகவான் வந்து 8ஆம் வீட்டில் 8 குடையவன் செவ்வாய் பகவான் வந்து மறையும் பொழுது என்ன ஏற்படும் அப்படின்னா, ஒரு பையன் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, அவனுக்கு வந்து இந்த இடது கை வந்து இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும், இடது கை வந்து இல்லை. அப்போ அவர் வந்து ஒரு மாஸ்டர் ஒருத்தர்கிட்ட சேர்றார். ஒரு மாஸ்டர், அந்த மாஸ்டர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அவனை வந்து சேர்த்துக்கிறார். சேர்த்துக்கிட்டதுக்கப்புறம் அந்த மாஸ்டர் என்ன சொல்கிறாருன்னா, அவனுக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறார். இந்த மாதிரி இடது கை இல்லாதவ ஒருத்தருக்கு எப்படி ஜூடோ சேர முடியும், ஜூடோங்கிறது இப்படிலாம் பண்ணணும், இப்படி மாற்றி மாற்றி ஊ ஆ ஊ ஆலாம் கத்திட்டு பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி ஜூடோவில் சேர்த்துக்கிறாங்க. நான் காலைல பார்ப்பேன் சார், அவங்கெல்லாம் பார்க்க பயமாக இருக்கும், அப்படியே ஒதுங்கி வந்துடுறது. நம்ம டிபார்ட்மெண்ட் வேறு, நம்ம அப்படி ராகுக்கு எது குருன்னே நம்ம வாழ்க்கை போயிடுச்சு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உக்கரமாக இருக்காங்க, நமக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிலாம் பார்ப்பேன். அப்போது இந்த ஜூடோ பயிற்சியாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி சத்தம் போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த அது பிச்சை மூட்டு அது மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ஏதோ ஒரு பாஷையில் கத்துவாங்க. அப்போ பார்ப்பேன், அவங்கெல்லாம் ரசித்து பார்த்துருக்கேன். அந்த ஜூடோ கற்றுக்கிற பையன் வந்து, மாஸ்டர் மாஸ்டர் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு சொல்லிக் கொடுங்க. மாஸ்டரால் இவன் சொல்கிறத மறுக்க முடியல. ஒரு கை இல்லை அப்படின்னு சொன்னால் சின்ன பையன் ஹர்ட் ஆகிடுவான். அவனுக்கு ஆசை என்னென்னா எப்படியாவது வந்து இந்த துறையில் பெரிய ஆள் ஆகணுங்கிறது அவன் ஆசை. ஆனால் அதை நம்ம செய்யும் போது என்னன்னா அவன் மனசு ஹர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணலான்னு அவனை கூப்பிட்டு அவருக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வித்தை சொல்லி கொடுத்தாராம். ஒரு வித்தை இப்படி எடுத்து இப்படி குத்தணும், இப்படி குத்துனா இப்படி குத்தணும், அதான் அவர் சொல்லி கொடுத்த ஒரு வித்தை. இந்த வித்தையை தவிர அந்த மாஸ்டர் எதுவுமே சொல்லித்தரல. காலைல வருவான், 8 மணிக்கு அந்த பேகை வைப்பான், ஃபுல் டே வந்து இதை அப்படி குத்திக்கிட்டே இருப்பான். ஒரே குத்து ஒரே குத்து, இதுதான். அவனுக்கே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசமா இதே ட்ரைனிங் தான். அப்போ அவன் நினைக்கிறான், இந்த மாஸ்டருக்கு ஒன்றும் தெரியல போல இருக்கே, நமக்கு இந்த ஒரு குத்துக்கு மேலே அடுத்த ஸ்டெப்பு சொல்லித்தர மாட்டேங்கிறாரு, என்னடா நடக்குது இங்கே, கம்முன்னு இப்படியே போச்சுன்னா நம்ம இந்த டியூஷன் விட்டு நின்றுடலாம், இந்த மாஸ்டர் நமக்கு விதவிதமாக சொல்லி தருவாருன்னு பார்த்தா, அப்புறம் அந்த மாஸ்டர் செங்கக்கல் எடுத்துட்டு வந்து வைக்கிறாரு. அந்த ஒரே குத்து பண்ணி உடைக்கணும், வேற எதுவும் புதுசாக கூட உடைக்கக்கூடாது, அவர் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும். இந்த கையை வலுவாக்கிட்டே போறாரு, இப்படி ஒரே குத்து குத்தணும், ஒரே குத்து குத்தி உடைக்கணும், செவுத்துல போய் இந்த ஒரே குத்து குத்தணும். இவன் வெறுப்போட உச்சகட்டத்துக்கு போய், ஏன் மாஸ்டர் இந்த ஒரு கையில் இதே ஒரே குத்தே குத்த சொல்றீங்களே, நான் என்ன பண்ணுறது, சொன்னதை கேள், ஜப்பனீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சைனாக்கார மாஸ்டர், ஜாப்பனீஸ் மாஸ்டர்லாம் ரொம்ப ஒர்ஸ்ட்டு. அவங்க சொல்கிறத நீங்கள் செய்யணும், மாற்றி பேசக்கூடாது. மாஸ்டர் நோஸ் எவ்ரி திங் அப்படி இருந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா அந்த இறுதி சுற்றுக்கான நாளும் வந்தது. அந்த இறுதி சுற்றிலே என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அந்த இறுதி சுற்றில் கலந்துக்கும் போது வர்றாங்க, வந்துட்டு சண்டை போடுறாங்க. என்ன சண்டை போடுறாங்க? எல்லாரும் சண்டை போடுறாங்க. இவனை இறக்கி விடுறாரு மாஸ்டர். இவன் போனாங்க, போன உடனே எதிராளியே ஒரே அடிதான், அந்த எதிராளி கீழே விழுந்துட்டான். எதிராளி கீழே விழுந்துட்டான். இவனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நடக்குது, நம்ம குத்தி ஒருத்தன் கீழே விழுந்துட்டானா அப்படின்னு சொல்லி ஆச்சரியம். அப்போ மாஸ்டர்கிட்ட வந்து, என்ன மாஸ்டர் பார்த்தீங்களா என் ஹேண்ட் பவர் பார்த்தீங்களா, நான் புஷ் பண்ணி புஷ் பண்ணி எவ்வளோ ஸ்ட்ரென்த் ஆகிட்டேன் அப்படின்னு. அதுக்கு மாஸ்டர் சொன்னாராம், உண்மைதான், உன்னுடைய ஒட்டுமொத்த சக்தி இந்த ஒரே கையில் இறங்கியிருக்கு, அதனால தான் அவன் அடிபட்டு விழுந்துட்டான். ஆன் the other hand ஒரு விஷயம் தெரியுமா, ஜூடோவில் இப்படி நீ கையை குத்தும் போது இந்த கையை பிடிச்சிக்கிட்டு உன்னை சமாளிக்கணும்னா உன்னோட இடது கை வேணும். இந்த இடது கையை முறுக்கி தான் உன்னை தடுக்க முடியும். ஆனால் அதான் உனக்கு தான் இடது கை இல்லையே, அதனால எதிராளிக்கு உன்னை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியல, கீழே விழுந்துட்டான்னு சொன்னாராம். அதாவது இவனுடைய பலவீனம் எது பலவீனம்? இடது கை இல்லைங்கிறது. அந்த பலவீனத்தை பலமாக ஒரு மாஸ்டர் மாற்றிருக்கிறார். இதுல இருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றுதான் நண்பர்களே. செவ்வாய் வந்து வக்கரமானால், உங்களுடைய ராசிநாதன் வக்கரமாகும் பொழுது, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் டிப்ரெஷன் ஆகும் பொழுது, அதை வந்து எப்படி ப்ரொடக்டிவாக மாற்றணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ப்ரொடக்டிவாக மாற்றணும். உங்களுடைய பலவீனம் என்று எதுவுமே இல்லை உலகத்தில். நமக்குன்னு பலவீனம் ஏதாவது இருக்கானா, நம்ம மனசு தான் பலவீனம். உண்மையில சொல்லப்போனால் கை கால் இல்லை, பலவீனமே கிடையாது. எது பலவீனம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பலமாக இப்போ கை கால் வச்சிருக்கிறவன்லாம் நல்லா இருக்கானா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு பெரிய யானை இருக்குது, எது பலவீனம்? யானை பெரிய பலசாலி, என்ன கிழிச்சிருச்சு இப்போ? ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிருச்சா? ஒன்றும் கிடையாது. பலம் பலவீனம் என்பது அவர்கள் செயலில் இருக்கிறது. ஸோ இப்போ மேசராசிக்காரர்கள் உடம்பை பார்க்கணும், உங்களோட உடம்பை பலமாக்கணும், மனசை பலமாக்கணும். அந்த சின்ன பையன் பண்ண மாதிரி அந்த கையை எப்படி வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆக்குனானோ அந்த மாதிரி உங்கள் உடம்பை நல்லா தெம்பாக்கணும், உங்கள் மனசை நல்லா தெம்பாக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. செவ்வாய் வக்கரம் ஒரு பிரச்சனை தான் இருந்தாலும் வண்டி ஓட்டுமோ ரொம்ப ஜாக்கிரதை. எட்டுக்குடையவன் வக்கரமாகும் போது வண்டியில் ஆக்சிடென்ட் போன்ற பிரச்சனை ஏற்படும். உடல்ல மன அளவில் ஏற்படக்கூடிய பிரச்சனை. உடல்ல வர்ற நோயெல்லாம் நோயே கிடையாது, மனசுல வர நோய் தான் நோய். மனசுல நோய் வராமல் பார்த்துக்கோங்க. மனசுல நோய் வராமல் இருக்கணும்னா நல்லா ஜாகிங் பண்ணுங்க, ஓடுங்க, ஹாப்பியாக இருங்க. உங்களுடைய பலம் என்னவோ அதை தொடர்ந்து செய்யுங்க. ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறது பிடிக்கும், நல்லா ஃபோட்டோ போட்டோவாக எடுங்க. இயற்கை காட்சிகள் பிடிக்கும், நல்லா தீம் பார்க்காக போங்க. மனசை ஜாலியாக வச்சுக்கோங்க, நிறையா ஜெயிப்பீங்க. செவ்வாய் வக்கரம் உங்களை ஒன்றுமே செய்யாது. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்துக்கணும். ஸ்ரீமடம்னா பிராண்டு. ஸோ அந்த ஸ்ரீமடத்தில் கலந்து கொள்ளக்கூடிய இந்த செய்யக்கூடிய இந்த சனி பயிற்சி யாகத்துக்கு நான் என்ன செய்யணும்? கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேளுங்க, உங்களுக்கு தேவையான கைட் பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.